நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரிக்கு ஒரு லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா குண்டடம்ங்க. குண்டடத்துலேருந்து உள்ளே வந்தால் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. சூப்பரான லேண்டுங்க. இது மட்டும் ரேட்டு பார்த்தீங்கன்னா எங்குமே கிடைக்காத விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கராவும் சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு அழகான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் சுற்றியுமே இருக்குதுங்க. தென்னந்தோப்பில் இருக்குதுங்க. பாரு தெரியுது பாருங்க தென்னந்தோப்பு. இதான் வந்து பிஏபி வாய்க்காலுங்க. நம்ம லேண்டுக்குள்ளேயே பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கோழிப்பண்ணை ஓடுறக்குங்க, விவசாயம் பண்ணுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. நீங்கள் நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ரேட்லேயே வந்து பூமி வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து மிக மிக குறைந்த விலையில் முதல் முதலையாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதை பாருங்கள். ரெண்டு ஏக்கராவும் சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய்ங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது அதுலேயும் ஒன்று ரெண்டு கம்மி பண்ணலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க நீங்கள் ஐம்பது லட்சத்துக்கு. ஒரு சில இடங்கள்ல ஏக்கராவே ஐம்பது லட்சம் ரூபா வருதுங்க. இது மொத்தமாக ரெண்டு ஏக்கராவும் சேர்ந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. சூப்பரான லேண்டு, சமசதுரமாக வருங்க. பாருங்க, இந்த செம்மண்ணா தெரியுது பாருங்க, இதுதான் பூமி. இந்த லேண்டுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.